Om Shanti Om. Om Shanti Om. मैं आत्मा शांत स्वरूप हूँ। I am peaceful soul. Om Shanti Om. Om Shanti Om.
2024. இனிமையான குழந்தைகளே, இந்த சரீரத்தை பார்க்காமல் ஆத்மாவை பாருங்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து ஆத்மாவிடம் பேசுங்கள். இப்படிப்பட்ட நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுடன் கூடவே எப்பொழுது வீட்டிற்கு செல்வீர்கள்? பதில்: எப்போது தூய்மையற்ற தன்மை சிறிதளவு கூட இல்லாமல் இருக்குமோ அப்போதுதான் செல்ல முடியும். எப்படி பாபா தூய்மையாக இருக்கிறாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்களும் தூய்மையாகி விடுவீர்கள். அப்போதுதான் மேலே செல்ல முடியும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவிற்கு முன்னால் இருக்கிறீர்கள். ஞானக்கடலிடமிருந்து ஞானத்தை கேட்டு கேட்டு எப்போது நிரம்பி விடுவீர்களோ, பாபாவுடைய ஞானம் காலியாகி விடுமோ, பிறகு அவர் கூட அமைதியாகி விடுவார். மேலும் குழந்தைகளாகிய நீங்களும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். அங்கே ஞானம் சொட்டுவது முடிந்து விடுகிறது. அனைத்தையும் கொடுத்து விட்ட பிறகு பாபா அமைதிக்கு சென்று விடுவார். ஓம் சாந்தி.
मैं आत्मा शक्ति स्वरूप हूँ। I am powerful soul. Om Shanti Om. Om Shanti Om.
தாரணைக்கான முக்கிய சாரம்.
Om.
முதலாவது, நினைவிற்கான உழைப்பு மற்றும் ஞானத்தின் தாரணை மூலம் கர்மாதீத் நிலையை அடைவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஞானக்கடலின் முழுமையான ஞானத்தை தனக்குள் தாரணை செய்ய வேண்டும்.
இரண்டாவது, ஆத்மாவில் படிந்திருக்கக்கூடிய துருவை நீக்கி முழுமையான விகாரமற்றவர் ஆக வேண்டும். சிறிதளவு கூட தூய்மையற்ற தன்மையின் அம்சம் இருக்கக்கூடாது. நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் என்ற பயிற்சி செய்ய வேண்டும். வரதானம். சமயம் மற்றும் சங்கல்பம் என்ற பொக்கிஷங்களின் மீது கவனம் செலுத்தி சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்தக்கூடிய பல மடங்கு பிராப்திகளின் அதிபதியாகுங்கள். பொக்கிஷங்கள் எவ்வாறு இருந்தாலும் சமயம் மற்றும் சங்கல்பத்தின் மீது மிகுந்த கவனம் வேண்டும். ஒவ்வொரு நேரமும் சங்கல்பமானது சுபமாக மற்றும் உயர்ந்ததாக இருந்தால் மட்டுமே சேமிப்பு கணக்கு அதிகமாகும். இப்போதைய நேரத்தின் கணக்கு ஒன்றை சேமித்தால் பல மடங்கு கிடைக்கும். ஒன்றை பல மடங்காக திருப்பி கொடுக்கும் வங்கி இதுவாகும். அதனால் என்னதான் ஆனாலும் சரி, தியாகம் தபஸ்யா செய்ய வேண்டி இருந்தாலும் பணிவாக இருக்க நேரிட்டாலும் இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனம் செலுத்தினால் பணமடங்கு பிராப்திகளின் அதிபதி ஆவீர்கள். ஸ்லோகன்: மனோபலத்தினால் சேவை செய்தால் அதற்கான பலன் அதிகமாக கிடைக்கும். ஓம் சாந்தி.
Om Shanti Om Shanti.